இந்த வீடியோ உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த ட்ரெண்ட்ஸ் பாருங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு Tamil Trends சேனலை சப்ஸ்கிரைப்.
மூச்சு பட்டாலே சர்வநாசம் நிச்சயம். திடீர் திடீரென கிளம்பும் ஜாம்பி வைரஸ்கள், அலறும் ஆய்வாளர்கள். ஆர்டிக் பகுதியில் இருந்து திடீர் திடீரென ஜாம்பி வைரஸ்கள் கிளம்புகின்றன. அது என்ன ஜாம்பி வைரஸ்கள், இவை ஏன் மனிதருக்கு ஆபத்து என்பது குறித்து நாம் பார்க்கலாம். ஆர்டிக்கில் உள்ள பனிக்கட்டிகளால் நிறைந்துள்ள பகுதியில் புதைந்துள்ள வைரஸ்களால் ஏற்படும் ஆபத்துகள் குறித்து இப்போது ஆய்வாளர்கள் எச்சரித்துள்ளனர். காலநிலை மாற்றத்தால் இப்போது ஆர்டிக் பெர்மாஃப்ரோஸ்ட் பகுதியில் உருகி வரும் நிலையில் அவை பல காலமாக உறைந்து கிடக்கும் ஜாம்பி வைரஸ்களை வெளியிடலாம். இது சர்வதேச அளவில் மிகப்பெரிய அழிவை ஏற்படுத்தக்கூடும் என்று ஆய்வாளர்கள் எச்சரிக்கின்றனர். காலநிலை மாற்றத்தால் உறைந்து கிடக்கும் பனிக்கட்டிகள் உருங்க தொடங்குவதே இதன் காரணமாகும். கடந்த ஆண்டு சைபீரியன் பெர்மாஃப்ரோஸ்டில் இருந்து சில மாதிரிகள் ஆய்வாளர்கள் மீட்டெடுத்தனர். அதில் உள்ள வைரஸ்களுக்கு புத்துயிர் கொடுத்து பார்க்கும்போது அவை பல ஆயிரம் ஆண்டுகள் உறைந்தே இருந்தது தெரிய வந்தது. இது குறித்து ஆய்வாளர் கூறுகையில், இப்போது நாம் தென் துருவத்தில் இருந்து பரவக்கூடிய வைரஸ்கள் குறித்து மட்டுமே ஆய்வு செய்கிறோம். வட துருவத்திலும் கூட இது போன்ற வைரஸ்கள் உறைந்திருக்கின்றன. அவையும் கூட வெளியானால் அது மிக பெரிய அழிவை தரும். இதை நாம் பெரியதாக கவனிப்பதில்லை. ஆனால் இவை மிகப்பெரிய பிரச்சனைகளில் ஒன்று என்று ஆய்வாளர் தெரிவிக்கிறார். உறைந்து கிடக்கும் பனிக்கட்டிகளில் எந்த மாதிரியான வைரஸ்கள் இருக்கும் என்பதை யாருக்கும் தெரியாது. இருப்பினும் எதிர்பாராத விதமாக பேரழிவை ஏற்படுத்தும் வைரஸ் அதில் இருந்து வெளிப்படலாம். உதாரணமாக பண்டைய கால போலியோ வைரஸ் உறை பனிக்கட்டிகளில் இருந்து வரலாம். அவை உலகின் பேரழிவை ஏற்படுத்தக்கூடும் என்பதால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பல ஆயிரம் வருடம் புதைந்திருந்ததால் வைரஸ்கள் செத்தே இருக்கும் என கேள்வி உங்களுக்கு வரலாம். ஆனால் அவை இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகும் உயிருடன் இருக்க வாய்ப்புகள் அதிகம் என்கிறார்கள் ஆய்வாளர்கள். அந்த வைரஸ்கள் இப்போது யாரை வேண்டுமானாலும் பாதிக்கலாம். இதை இரண்டாயிரத்தி பதினான்கில் சைபீரியாவில் ஆய்வு செய்த குழு நிரூபித்து காட்டியது. உறைந்து கிடந்த மாதிரிகளில் மட்டும் அங்கே பல வைரஸ் மாதிரிகள் உள்ளன. ஏதோ ஒரு இடத்தில் மட்டுமல்ல, பல்வேறு இடங்களிலும் இது போன்ற வைரஸ்களை எடுத்துள்ளன. அதில் குறிப்பாக ஒரு வைரஸ் மட்டும் நாற்பத்தி எட்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு பழமையானவையாம். இது குறித்து ஆய்வாளர்கள் கூறுகையில், நாங்கள் இதுவரை கண்டெடுத்த வைரஸ்களால் அமீபாவை மட்டுமே பாதிக்க முடிகிறது. அவற்றினால் மனிதர்களுக்கு எந்த ஆபத்தும் இல்லை. அதே நேரம் மற்ற உறைந்து கிடக்கும் வைரஸ்களும் இதுபோல இருக்கும் என்று சொல்ல முடியாது. அவை மனிதர்களை தாக்கலாம். அதற்கான சான்றுகள் எங்களால் பார்க்க முடிகிறது என்றார். வடதுருவத்தில் ஐந்தில் ஒரு பகுதி இடம் நிரந்தரமாக பனிக்கட்டிகளால் மூடப்பட்டுள்ளன. ஆர்டிக் மற்றும் அலாஸ்கா, கனடா மற்றும் ரஷ்யாவின் பல பகுதிகள் பனிக்கட்டிகளால் மூடப்பட்டுள்ளன. இவைதான் பண்டைய கால வைரஸ்களுக்கு ஒரு வகையான நேர காப்சூலாக செயல்படுகிறது.
இந்த பனிக்கட்டிகள் அழிந்து போன பல உயிரினங்களின் மம்மி போல செயல்படுகின்றன. இவை வைரஸை பாதுகாக்கிறது. புவி வெப்பமடைதல் அதிகரிப்பதால் இந்த பனிக்கட்டிகள் உருகுவதே இந்த வைரஸ்கள் இப்போது வெளிவர காரணமாக இருக்கிறது. ஆய்வாளர்கள் மேலும் கூறுகையில், புவி வெப்பமயமானதால் ஆர்டிக் பகுதி உருகிறது. இதனால் சைபீரியாவில் கப்பல் போக்குவரத்து, தொழில்துறை வளர்ச்சியை அதிகரிக்கிறது. அங்கே மிகப்பெரிய சுரங்க நடவடிக்கைகள் திட்டமிடப்பட்டுள்ளன. ஆனால் இதனால் மற்றொரு பேராபத்தும் ஏற்படும். அதுதான் இந்த ஜாம்பி வைரஸ்கள் என்று எச்சரிக்கிறார்கள்.